மகாராஷ்டிரா மாநிலத்தின் அகமத்நகர் மாவட்டம் சோண்டி கிராமத்தில் வசித்து வருபவர்தான் பாண்டுரங். இவருடைய வயது ஐம்பத்தி ஒன்று. இவருடைய பதினேழு வயது மகள் அகமத் நகரில் உள்ள ஒரு கல்லூரியில் படித்து வந்துள்ளார். அதே கல்லூரியில் படித்து வரும் ஒரு மாணவனுடன் இந்த பெண் பழகி வந்திருக்கார். போனில் அடிக்கடி அந்த மாணவனுடன் சேட் செய்வதும் வந்துள்ளார். மேலும் அந்த மாணவனின் இருசக்கர வாகனத்திலும் கல்லூரிக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். இது மாணவியின் தந்தை பாண்டுரங்கிற்கு பிடிக்கவில்லை. மாணவனுடனான நட்பை துண்டித்துக் கொள்ளும்படி அறிவுரை கூறியிருக்கிறார். ஆனால் அந்த பெண் அதை கேட்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த தந்தை பாண்டுரங் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி அன்று மகளை தன் வீட்டிலேயே கழுத்தை நெரித்து கொலை செய்தார். பிறகு அந்த பெண்ணின் தாய் மாமன்கள் இருவர் உதவியுடன் உடலை எரிக்கவும் முயற்சி செய்துள்ளார். அதன் பிறகு மார்ச் இருபத்தி நான்காம் தேதியன்று போலீசுக்கு சென்று தன் மகளை காணவில்லை என்றும் புகார் கொடுத்துள்ளார். இந்நிலையில்தான் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று பாதி எரிந்த நிலையில் சடலம் ஒன்று போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அது மாணவியின் உடல் என்று விசாரணையில் தெரிய வந்தது. இது தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக நடைபெற்ற விசாரணையில் மாணவியின் தந்தையும் அவருடைய இரண்டு தாய்மாமன்களையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். மேலும் இது போன்ற செய்திகள் நீங்கள் தெரிந்து கொள்ள என்னோட சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல பல தகவலை நீங்க தெரிஞ்சு விரும்புனீங்கன்னா என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. நன்றி.